பயணங்களில் வந்து நம்ம சில விஷயங்கள் இருக்கு விதிவிலக்கான. இப்போ ஊருக்குள்ளே போகிற மகரம் இல்லாத பயணங்கள் இருக்கு. ஊருக்குள்ளே போகிற மகரம் இல்லாத பயணங்களில் வந்து ஹல்வத் என்ற ஒரு பகுதி. ஹல்வத்னா லா யஹ்லுவன்ன ரஜுலும் பிம்ராத்தின் இல்லா கான சாலிசும ஷைத்தான். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவதாக ஷைத்தான் இருக்கிறான். இப்போ நமக்கு நம்பிக்கையான ஒரு த்ரீ வீலர் ஒரு ஓட்டுநர் அல்லது ஒரு வாகனம் இருக்குது, நம்பிக்கையானவர், ட்ரஸ்ட் இருக்குது அதில். அதே நேரம் ஊருக்குள்ள பயணம், மகரமற்ற மகரம் போக நிபந்தனை இல்லாத ஊருக்குள்ள பயணம், நம்பிக்கையானவர் ஒரு தேவைக்காக 2-3 பெண்கள் சேர்ந்து ஊர் எல்லைக்குள்ளே போகிற மார்க்கத்தில் பிழை இல்லை. மார்க்க இதில் பிழையில் 2-3 பெண்கள் சேர்ந்து போகிறோம். ஏன்னா ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் தனிச்சிருக்க கூடாது. ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் தனிச்சிருக்க கூடாது. 2 பெண்ணோ ஒரு 3 பெண்ணோ நம்மட குடும்பத்துக்கு நம்பிக்கையான, நம்பிக்கைக்கு ஒரு வெளி ஒன்று இருக்குதே, நம்பிக்கையான ஒருவரோடு ஒரு பிரயாணங்கள் மகரம் எல்லைக்குள்ள, அதான் அந்த பிரயாண எல்லைக்குள்ள போறது வாரது மார்க்கத்தில் என்ன தடை இல்லை. அதுக்கு என்ன ஆதாரமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பிரயாணத்தில் வச்சு ஏறுங்கன்னு சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல அஜ்னபி, சரியா, ஏறுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் பலர் ஈக்கிறாங்க, பலர் அந்த இடத்துல ஈக்கிறாங்க. அது வந்து அதில் ஏறினாலும் அவங்களுக்கு என்ன அந்த அந்த இடத்துல என்னது ஒரு தொடுகை இல்லாத அளவுக்கான தூரத்தில் ஏறலாம். அப்படி ஏறி போகிறதுனால மார்க்க ரீதியாக எந்த விதமான என்ன அதாவது பிழை இல்லை அந்த இடத்துல. இப்போ இந்த அடிப்படையில் பிரயாணங்கள் போனால் அது மார்க்க ரீதியாக பிழை இல்லை. ஆனால் நம்பிக்கையானவர்னா என்ன, அவர் நகைச்சுவை பண்ணுவார், ஜோக் பண்ணுவார், அப்படி தான் அவர் ஃபன் ஆகிப்பார் அப்படின்னா நம்பிக்கை இல்லை. ரைட்டா? ஃபன் ஆகிப்பாரா நம்பிக்கையா அதெல்லாம் இல்லை. அந்த இஸ்லாமிய அடிப்படைகளை பேணி ஒரு கண்ணியமாக என்ன செய்வார், போவார் வருவார். மற்ற மாதிரி இந்த மாதிரி பெண்களோட பேச்சு கொடுக்குற தேவையான பேச்சை தவிர வேறு எதுவும் கொடுக்க மாட்டான்றதான் நம்பிக்கை. அவர் சரியான நம்பிக்கை. அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்ற தம்பியோட நான் அவரை நம்புவேன் என்று சொல்றாரு. முதல்ல ஒன்னே கொள்ளும் ரைட்டா? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? நம்பிக்கையும் என்ன அந்த அந்த இஸ்லாத்துடைய சட்டமும் ரெண்டும் கலந்திருக்கணும். அதே போல் இப்போ முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க. இப்போ முஸ்லீம் அல்லாதவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கையானவனாக இருந்தாலும் மார்க்கத்தை பேண மாட்டாங்கன்னு தெரியும். ஏன்னா அவங்க மார்க்க எல்லைக்குள்ளே இல்லை. அவங்க மார்க்க அவங்க சில விஷயங்களை பேணுவாங்க. உங்களோட சட்டத்தில் அப்படி இருக்குதானே பேணுவாங்க தான். அவங்க எல்லாத்தையும் புரிஞ்சு பேணுறதுக்கு இல்லை. அதனால் அவர்களோட இந்த பயணத்தை நம்ம என்ன செய்யணும், நம்ம தவிர்த்து கொள்ளணும். முஸ்லீம் ஒருவரோடு போகிறது தான் சரி. முஸ்லீம்லையும் மார்க்க மாறிக்கணும். ரைட்டா? நம்பிக்கை அடிப்படையில் ஒரு முஸ்லீம் இல்லாதவன் வந்து சிறப்பாய்க்கலாம், ஒரு முஸ்லீம் சிறப்பு இல்லாதவனா இருக்கலாம். ஆனால் இங்கே நம்பிக்கை மட்டுமல்ல, நம்பிக்கையோடு சேர்த்து மார்க்கத்தை பேன்றவனாக இருந்து மார்க்க இங்கே அதாவது எல்லைக்குள்ள பிரயாண தூரம் அல்லாத ஊர் எல்லைக்குள்ள 2-3 பேர் ஒரு பயணம் போயிட்டு வாரது தவறில்லை. இவங்களும் மார்க்கத்தை பேணும். இவங்க திருவிழா அப்படி பழகிட்டாங்கன்னு சொன்னால் அந்த சகோதர மார்க்கத்தோடய சில பேர் இருப்பேன். இவங்க வந்து ஊர்க்கதை அந்த கதை கணவனை பற்றி உள்ள கதையெல்லாம் அங்கே சத்தம் போட்டு பேசி அவனுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரியும். அவனுக்கு வந்து என்னது அப்படி என்ன முள்ளூட்டி எங்கே போகிறாங்க, எதுக்கு போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, என்ன கணக்கு வழக்கு எல்லாமே தெரியும். அவ்வளவு பேசுறது பேசுனா அவனுக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியாத அவன் குடும்பத்தாலாக மாற்றிடுறதால அவரை. அப்போ இது வந்து இப்போ அவரையும் கெட்டு போக வைக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு. எங்கேயாவது ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை அந்த வீட்டில் முடிச்சிடாங்க இப்போ அவ்வளோ பிரச்சனைக்குன்னு அவன் சொல்லுவான். வணங்கிட்டா ஏட்டா அவனுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். அப்படி எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்கும், ஆனால் அவனுக்கு டீட்டெயில்ஸ் தெரியுமே, அதனால் அவன் அத்தனத்தை அவன் சொல்லக்கூடிய நிலைமையில இருப்பான். இதே மாதிரியான விஷயங்கள், அதாவது வண்டிகளில் போகிற வர அதை இப்போ நானா தம்பி என்ற அடிப்படையில், நானா தங்கச்சி அடிப்படையில் வண்டியில் ஏற்றி விடுறது. அப்போ இதெல்லாம் மார்க்க ரீதியான இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய மிக மோசம். இதெல்லாம் தையூஸ். ரசூலுல்லாஹ் சொன்னா 3 பேர் சொர்க்கத்துக்கு நுழைய மாட்டாங்க. ஒன்று, மானக்கேடான விஷயத்தை தன் குடும்பத்தில் அங்கீகரித்தவர். அது மானக்கேடான விஷயம், ஒழுக்கங்கெட்ட விஷயம் என்று தெரிஞ்சு அதை அங்கீகரிச்சு. அப்போ அஜ்னபி மஹரமியை பேணாமைக்கிறது ஒழுக்கங்கெட்ட லெவல் ஒரு விஷயம் தானே. ஒரு பெரிய மானம் உடைய போகிற விஷயம் இல்லாது விட்டாலும் அது ஒழுக்கங்கெட்ட ஒரு விஷயத்தை நம்ம இந்த குடும்பத்தில் அங்கீகரிக்கிறோம்னு அர்த்தம். நிர்பந்த நிலையில் உனக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கும், அது உனக்கு ரப்புக்கும் தெரியும், அது பொதுமைப்படுத்த இயலாது. அது அல்லாத கட்டங்களில் இந்த சப்ஜெக்ட் என்ன செய்யணும், மிகவும் கவனமாக.